இதுதான் லிமிட், இதுக்கு மேல் தங்கம் விலை குறையவே குறையாது, காரணம் சீனா ரஷ்யா தான் என்று ஆனந்த் சீனிவாசன் ஒரு பதிலையும் சொல்லியுள்ளார். கடந்த மாதம் கணிசமாக குறைந்த தங்கம் விலை மீண்டும் உயர ஆரம்பித்துள்ளது. ஜூலை மாதம் முதல் இரு நாட்கள் மட்டும் ஆபரண தங்கம் ஒரு கிராம் சுமார் 150 ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. இதனால் நகைப்பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதற்கிடையே தங்க விலை எப்படி இருக்கும் என்பது குறித்து பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கிய கருத்துக்களையும் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் கடைசி 10 நாட்கள் தங்க விலை கணிசமாக சரிந்தது. இதற்கு மத்திய கிழக்கில் அமைதிக்கு திரும்பியது பிரதான காரணம். 10 நாட்களில் தங்க விலை கணிசமாகவே குறைந்திருந்தது. குறிப்பாக ஜூன் 30ஆம் தேதி சென்னையில் ஒரு கிராம் ஆபரண தங்கம் 8,915 வரை சென்றது. இதனால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பித்தவுடன் மீண்டும் யூட்டன் போட்ட தங்கம் விலை கடந்த இரு நாட்களாக உயர்ந்தே வருகிறது. ஜூலை 1ஆம் தேதி ஆபரண தங்கம் கிராமுக்கு ரூபாய் 105 உயர்ந்த நிலையில் சமீபத்தில் ஜூலை 2ஆம் தேதி 45 உயர்ந்திருந்தது. மீண்டும் தங்க விலை உயர ஆரம்பித்துள்ளது. பொதுமக்களிடையே கலக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. எங்கு தங்க விலை மீண்டும் உயருமோ என மக்களும் அஞ்சுகின்றனர். இதற்கிடையே பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது யூடியூப் பக்கத்தில் டாலர் மதிப்பு சரிந்துள்ளது, இதன் காரணமாகவே தங்க விலை உயர்ந்துள்ளது. அமெரிக்கா சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கம் $3,300 கீழே போன தங்கம் இப்போது மீண்டும் 3,335 தாண்டிவிட்டது. நான் முன்பே சொன்னது போல $3,200 என்பது வலிமையான சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். பொதுவாக எந்த ஒரு பங்காக இருந்தாலும் சரி அல்லது தங்கமாக இருந்தாலும் சரி, ஏறும்போது ஏறிக்கொண்டே இருக்காது, அதே போல இறங்கும் போது இறங்கிக் கொண்டே இருக்காது. எப்படி ஏறும்போது அது சட்டென கொஞ்சம் குறையும், ஆனால் குறிப்பிட்ட பாயிண்டிற்கு மேல் அது குறையாது. அதை தான் சப்போர்ட் என்பார்கள். தங்கத்திற்கு இப்போது $3,200 இந்திய மதிப்பில் 8,807.63 ரூபாய் சப்போர்ட்டாக இருப்பது ஆனந்த் சீனிவாசன் குறிப்பிடுகிறார். அதாவது இதற்கு கீழ் தங்கம் விலை போக வாய்ப்புகள் குறைவு என்பதே அவரது கருத்து. அமெரிக்காவில் 24 கேரட் மதிப்பிலேயே தங்கம் வர்த்தகமாகும். எனவே ஆனந்த் சீனிவாசன் குறிப்பிடும் $3,200 என்பது 24 கேரட்டிற்கானது. மேலும் இந்தியாவுக்கு வரும்போது அதில் இறக்குமதி வரியும் சேர்த்து விடுவதாலேயே தங்க விலை சர்வதேச சந்தையை காட்டிலும் இங்கு சற்று அதிகமாக இருக்கிறது. ஏன் இது சப்போர்ட்டாக இருக்கும் என்பது குறித்தும் அவர் விளக்கமளித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஒருவேளை அந்த ரேஞ்சிற்கு போனால் உடனடியாக சீனா, ரஷ்யா, துருக்கி உள்ளிட்ட நாடுகள் உள்ளே புகுந்து தங்கத்தை வாங்க ஆரம்பித்துவிடும். தங்கத்தை ஓரளவுக்கு மேல் கீழே இறக்கிவிட மாட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். பொதுவாக அனைத்து நாடுகளும் டாலரையே அதிக அந்நிய செலவாணியாக வைத்திருக்கும். ரஷ்யா அப்படியே வைத்திருந்தது.
ஆனால் ரஷ்யா உக்ரைன் மோதல் வெடித்தபோது ரஷ்யா வசம் இருந்த டாலர்கள் முடக்குவதாக அமெரிக்கா அறிவித்தது. இதனால் ரஷ்யா அந்நிய செலவாணி இருந்தும் அதை பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டது. இதன் காரணமாகவே டாலருக்கு பதிலாக தங்கத்தை ரிசர்வாக ரஷ்யா வாங்கி குவிக்கவும் ஆரம்பித்தது. எங்கு ரஷ்யாவை போல எதிர்காலத்தில் தங்கம் டாலரையும் அமெரிக்கா முடக்குமோ என கருதி சீனா, துருக்கி நாடுகளும் டாலரை வாங்க குவிக்க ஆரம்பித்து விட்டுள்ளது. இதன் காரணமாகவே கடந்த சில ஆண்டுகள் முன்பு வரை அமெரிக்கா பெடரல் ரிசர்வ் வட்டி விகிதத்தை குறைத்தும் போதும் தங்க விலை குறையவில்லை. இந்த நாடுகள் தங்கத்தை வாங்கி குவித்ததை தங்க விலை அதிகரிக்க காரணமாகவும் இருந்தது. இப்போது இந்த நாடுகள் தங்கம் வாங்குவதை ஓரளவுக்கு நிறுத்தி வைத்துள்ளன. அதே நேரம் தங்க விலை ஓரளவுக்கு மேல் சரிந்தால் மீண்டும் இந்த நாடுகள் உள்ளே வந்து வாங்க ஆரம்பித்துவிடும். இதன் மூலம் தங்க விலை ஓரளவுக்கு மேல் சரியாது என்பதே ஆனந்த் சீனிவாசனின் கருத்தாகும். இப்பொழுது நாங்கள் சொல்லியுள்ளது ஒரு செய்தி மட்டுமே. நீங்கள் தங்கம் வாங்குவதற்கு முன்போ அல்லது ஏதாவது நிறுவனத்தில் முதலீடு செய்வதற்கு முன்போ ஏதாவது பொருட்கள் மீது முதலீடு செய்வதற்கு முன்போ உங்களுடைய நிதி ஆலோசகரிடம் ஆலோசனை பெற்ற பிறகு உங்களுடைய சொந்த முயற்சியிலேயே நீங்கள் இதை செய்ய வேண்டும். நாங்கள் சொல்வது ஒரு செய்தி மட்டுமே. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.